கல்யாண வீட்டு வெஜ் பிரியாணினா யாருக்கு தான் பிடிக்காது? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடி கனமான பாத்திரத்தில் கடலெண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்து தக்காளி மசீர வரைய வதக்கணும். நல்லா வதங்கினதும் இது கூடவே புதினா, கொத்தமல்லி, சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதும் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு போட்டு 10 நிமிஷம் வதக்கணும்.
காயோட பச்சை வாசனை போனதும் இது கூடவே தயிர், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது மீல் மேக்கரும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 2 கப்பு தேங்காய் பால், 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்ததும் 2 கப்பு சீரக சம்பாவை போட்டு மூடி வச்சிடணும். இப்போது தண்ணி வற்றி இந்த ஸ்டேஜில் இருக்கிறப்ப மூடி போட்டு மூடி வெயிட் மேலே வச்சு 10 மினிட்ஸ் சிம்லேயே வச்சுக்கணும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் அவ்வளோதான். சுட சுட சூப்பரான கல்யாண வீட்டு வெஜ் பிரியாணி ரெடி. இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.